இப்ப என்னதான் வழிமுறை, என்னதான் தமிழ் தேசியம்? என்னைக்காவது வரையறுத்து பேசியிருக்கிறார்களா? திமுகவை எதிர்ப்பது தமிழ் தேசியம், திராவிடத்தை எதிர்ப்பது தமிழ் தேசியம், இவதான் பேசியிருக்காங்களே. தமிழ் தேசியம் என்னவென்று வரையறுத்ததில்லை. தமிழ் தேசியம் என்கின்ற இலக்கை அடைய வேண்டும்னா தமிழருக்குள் ஒற்றுமை வேண்டும். நாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றோம், நமது உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே உரிமையை மீட்பதற்கான போராட்ட களத்தில் நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்கின்ற முடிவு நமக்கு வேணும். அப்படின்னா நம்ம ஒன்றுபட்டு வர வேண்டும் என்றால் நம்ம எது பிரிக்கிறது அதை சொல்லணும்ல. தமிழன் ஒன்றுபடுவதை எது பிரிக்கிறது? சாதி பிரிக்கிறது. தமிழன் தமிழனாக ஒன்றுபடுவதை சாதி தான் பிரிக்கிறது. அப்படி சாதி தான் பெரிய தடையாக இருக்கிறது. அப்ப ஜாதியை கடந்து தமிழன் ஒன்றானால் தான் தமிழன் தன்னுடைய உரிமைக்காக போராட முடியும் என்றால் ஜாதி ஒழிப்பு தான் தமிழன் ஒன்றுபடுவதற்கான வழிமுறையாக இருக்கும் இல்லைங்களா? அப்படின்னா ஜாதி ஒழிப்பை தமிழ் தேசியத்தினுடைய வேலை திட்டத்துல முக்கியமான வேலை திட்டமா வைக்கணுமா இல்லையா என்றால் சீமானுக்கும் அந்த வேலை திட்டம் கிடையாது, ஐயா மணியரசனுக்கும் அந்த வேலை திட்டம் கிடையாது. அப்ப எப்படி தமிழனை ஒன்றுபடுத்துவீர்கள்? இல்ல திமுக எதிர்த்தால் போதும். ஜாதி பிரச்சனை வந்திருக்குதே என்றால் அது திராவிடம் கொண்டு வந்தது. ரெண்டு தான் மாத்தி மாத்தி ஒப்பிச்சுட்டே இருப்பாங்க. சாதியுடைய மூலம் எங்கிருந்து வருகிறது அதை பத்தி பேச மாட்டாங்க. சாதியினுடைய வியாக்கியானம், சாதி எப்படி இயங்குகிறது, எப்படி மக்களை பிரிக்கிறது, எப்படி பட்டியல் சமூக இளைஞர்களை படுகொலை செய்கிறது என்று கேட்டால் அதை பத்தி பேச மாட்டார்கள். அது மேம்போக கடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்படி என்றால் இவர்கள் யாருக்கான தமிழ் தேசியத்தை பேசுகிறார் என்கின்ற கேள்வி வருதா வரலை? தமிழ்நாட்டுக்குள்ள தமிழெல்லாம் ஒன்றுபடுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஜாதியை பற்றி பேச மாட்டோம், ஜாதி ஒழிப்பை பற்றி பேச மாட்டோம், ஜாதிய வெறியினால் பாதிக்கப்படக்கூடிய தமிழர்களை பற்றி பேச மாட்டோம், ஜாதி வெறியை கையில் வைத்திருக்கக்கூடிய இயங்குகின்ற ஜாதி வெறியர்களை பற்றி நாம் பேச மாட்டோம். அப்படி என்றால் எப்படி தமிழ் தேசியம் சாத்தியம்? எப்படி தமிழ் ஒற்றுமை சாத்தியம்?
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.